Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கி இருக்கிறேன். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு முழு பெனிஃபிட்ஸையும் நீங்கள் பெறும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM
Thulam @IM Thulam அப்படின்றது நம்மளுடைய யூடியூப் ஹேண்டிலுங்க. ஸோ இந்த ஹேண்டிலை நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா யூடியூப்குள்ளார நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் ஈஸியாக எடுத்துக்க முடியும். இந்த மாதிரி 12 ராசிகளுமே எடுத்துக்க முடியுங்க. உதாரணத்துக்கு மீனம் ராசியுடைய rasi palangal சேனல் நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா யூடியூப் சர்ச் பாக்ஸில் @IM மீனம் அப்படின்னு போட்டிங்கன்னா போதும், நமது மீனம் டுடே rasi palan சேனல் ஓப்பன் ஆகிடும் நண்பர்களே. எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுறீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நமது வாழ்க்கையை வந்து நல்லா சந்தோஷமாக கெத்தாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுவோம். அதை நிறைவேற்றி வைக்கிறதுக்கு சித்தர்கள் ரெண்டு சிம்பிளான வழியை சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு மன உறுதி கண்டிப்பாக இருந்தால் தான் அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும். ஆனாலும் சிம்பிளான விஷயம் தாங்க. அந்த ரெண்டு விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் வாக்கின்படி முதலாவதாக நீங்கள் உங்களது மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்க கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். எந்த வகையிலும் ஷார்ட்கட் எதுவுமே நீங்கள் தேடி அலையக்கூடாது நண்பர்களே. ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கெத்தான வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. சித்தர்கள் இந்த வாக்குகளை அருளி சென்றிருக்கிறாங்க, அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் சஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் பழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவதற்கு உகந்த நாள்ங்க. இன்றைய தினம் சஷ்டி தினம். மேலும் இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்துல 4 கிரக சேர்க்கையாக ராகு, புதன் மற்றும் குரு, சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் நான்காம் இடத்துல 2 கிரக சேர்க்கையாக சந்திர பகவானுடன் செவ்வாய் பகவான் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் மூலமாக அதிகமான ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. நண்பர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு பரிபூர்ணமான உதவிகளை செய்வதனால உங்களுக்கு தேவையான ஆதரவுகள் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. எதிர்பார்த்த சில பணிகளில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நண்பர்கள் ஒத்துழைப்பு மூலமாக வெற்றிகள் உங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இன்னைக்கு காணப்படுது நண்பர்களே. பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் இன்னைக்கு சிறப்பாக உங்களுக்கு கை கொடுங்க. எனவே டிராவல்காக பிளானை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக உருவாக்க முடியும். உங்களுடைய உழைப்பின் காரணமாக அதிகமான முன்னேற்றத்தை உங்களால் இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. அந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் இன்றைய தினம் காணப்படுதுங்க. மற்றவங்க நலனில் வந்து அதிகமான அக்கறையை எடுத்துக்கொள்றதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் மற்றவங்க விஷயங்களில் தலையிட்டு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் மூலமாக ரிட்டனாக உங்களுக்கும் நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் தொலைபேசி வழி தகவல் மூலமாக சில சர்ப்ரைஸான ஒரு நல்ல ஒரு ஆச்சரியம் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் குடும்பத்தில் வந்து மங்கள ஓசை கேட்கக்கூடிய அமைப்பு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால திருமண முயற்சிகளை நீங்கள் தாராளமாக இப்பொழுது முடுக்கிவிடுங்கள். உங்களுக்கு விரைவிலேயே உங்களது இல்லத்தில் திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. கட்டிமேள சத்தம் கேட்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. கடன் தொடர்பான பிரச்சனைகள்ல சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதிரடியாக இன்னைக்கு நீங்க செயல்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகளை நீங்கள் திறம்பட வெல்லக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. அலுவலக பணிகளை இன்றைய தினம் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. மேன்மையான ஒரு நாள். உங்களது உழைப்பின் மூலமாக வியாபாரிகள் அதிகமான நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. ஆனாலும் தேவையில்லாத டென்ஷன், கவலைகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. அது உங்கள் வாழ்க்கையுடைய அந்த சாராம்சத்தை வந்து வடிய செய்துவிடும். எனவே தேவையில்லாத டென்ஷனை தவிர்த்து விட முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் உங்களுக்கான கருத்துக்களை வந்து இன்றைய தினமே கூறிவிட வேண்டுங்க. நீங்க ஏதாவது சொல்லணும்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்க காதலர்கிட்ட இன்னைக்கே கூறிவிடுவது நல்லது. நாளை என்பது தாமதமாக மாறலாம் என்பதனால இன்னைக்கே உட்காந்து பேசி உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே நீங்க ஷேர் பண்ணிக்கங்க. கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையும். புதுசாக ப்ரப்போஸ் பண்றவங்க கூட இன்னைக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். ஆனால் தகுந்த முன்னேற்பாடுகளை செய்து கொண்டு அதன் பிறகு நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணலாம் நண்பர்களே.
கலைஞர்கள், நாடகத்துடன் தொடர்புடையவர்களுக்கு இன்றைய தினம் கிரியேட்டிவான விஷயங்களை நீங்கள் பெஸ்ட்டாக கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகிறது. எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் ஓய்வு நேரம் கிடைக்குங்க. அந்த மாதிரியான ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு பிடித்தமான விளையாட்டை விளையாடலாம். எனவே இன்றைய தினம் நீங்கள் பிடித்தமான விளையாட்டை விளையாடும் போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம் நண்பர்களே. அது சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுடைய சீனியர்கள் வந்து பெஸ்ட்டான ஆதரவு உங்களுக்கு தருவாங்க. அதனால சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கும் இல்லற வாழ்க்கை மிகச்சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. எந்த விதமான பிரச்சனைகளும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டாம். அனுசரித்து போங்க. இன்னைக்கு இல்லற வாழ்க்கை கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக அமையுங்க. இன்றைய தினம் ஏதாவது அசையா சொத்துக்களை நீங்கள் முதலீடு செய்யறது கொஞ்சம் ஆபத்தானதுங்க. எனவே அதை மட்டும் தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் உங்களை எப்படியெல்லாம் ஹாப்பியாக வச்சிருக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்களது குழந்தைகள் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க ஆனந்தத்தை தர கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்வார்கள். எனவே குழந்தைகள் மூலமாக ஆனந்தம், நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்டம் தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு லைட் எல்லோ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. எனவே லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்கள் நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக தான் இருக்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கான பெனிஃபிட்ஸை நீங்கள் பெறுவதற்காகவும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கொடுப்பதற்காகவும் இப்பொழுதே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருங்கள் நண்பர்களே. நம்பர் 7 ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நண்பர்களுடைய ஒத்துழைப்பு வேற லெவலில் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் நினைச்ச பணிகளில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஏற்படலாம். பயணங்களுக்கான வாய்ப்புகள் இப்பொழுது கை கொடுங்க. அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு அதனால பெனிஃபிட்டும் இருக்கு நண்பர்களே. ஆதரவு பெருகும் ஒரு அற்புதமான ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு பணப்பிரச்சனைகள் எல்லாம் குறையுங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறவங்களுக்கு அதிலிருந்து மீண்டு வருவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் வழிமுறைகள் பிறக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுடைய போட்டிகள் எல்லாத்தையும் நீங்கள் திறம்பட சமாளிப்பீங்க. அதற்கு நீங்கள் அதிரடியான சில முடிவுகள், சில செயல்பாடுகளை செய்வீங்க. அது கண்டிப்பாக உங்களுடைய போட்டிகளை சமாளிக்க உறுதுணையாக உங்களுக்கு அமைத்து தரும். பிரச்சனைகள் தீரும் நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. பயணங்கள் சார்ந்த விஷயங்களை நீங்கள் நினைச்சது நினைச்சபடி நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பின் மூலமாக அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டிய அதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. எனவே சுய முன்னேற்றம் உங்களது உழைப்பின் மூலமாக கிடைக்கும் ஒரு மேன்மையான ஒரு நாள் இன்றைய தினங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.